வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1ல் தமிழ்மொழி வாழ்த்துங்கிற பாடத்தில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் வேர்ட், மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். ஆன்சர் வைப்பு. ரெண்டாவது, என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் என்று கூட்டல் என்றும். அடுத்து பாருங்க, வானம் அலைந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வானம் கூட்டல் அளந்தது, இ ஆப்ஷன். அடுத்து அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் அறிந்தது அனைத்தும், அதுக்கும் இ ஆப்ஷன் தான். அடுத்து வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வானம் அறிந்த. அடுத்து வந்து நமக்கு மோனை சொற்களை எடுத்தெழுத சொல்லியிருக்காங்க. மோனை சொற்கள்னால் முதல் எழுத்து ஒரே போல் வர மாதிரி நம்ம எழுதுறோம். ஃபஸ்ட்டு வாழ்க வாழ்க, அதில் வா வா ஒரே மாதிரி இருக்குது, அதனால் எழுதியிருக்கோம். அதே மாதிரி எங்கள் என்றென்றும் வன்மொழி வளர்மொழி அகன்ற அறிந்து. அடுத்து நம்ம குருவினாக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது, தமிழ் எவற்றை அறிந்து வாழ்கிறது. இது ரெண்டுத்துக்குமே ஆன்சர் வந்து மூணாவது பக்கம் இருக்குது. மூணாவது பக்கம் பாருங்கள், பாடலின் பொருள் இருக்கா, அதில் ரெண்டாவது லைன் பாருங்கள், ஏழு கடல்களான்னு ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதிலிருந்து நாலாவது லைனில் தமிழ் மொழி வாழ்கன்னு இருக்குது, அதை வளர்கிறதுன்னு எழுதிக்கோங்க. இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து லாஸ்ட்லேருந்து ரெண்டாவது லைன் பாருங்கள், தமிழ் மொழின்னு இருக்கா, அந்த தமிழ் மொழியிலேருந்து தமிழ் மொழி அந்த வாழ்க அழிச்சிருங்க. வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளரும் இருக்குது, அந்த வளருங்கிறத வளர்கிறதுன்னு மாற்றிக்கோங்க. இது வந்து ரெண்டாவது குருவினாக்கான ஆன்சர். இப்போ சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அதுவும் மூணாம் பக்கம்தான் இருக்குது. அந்த பாடலின் பொருள் இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே அந்த ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாமே அந்த சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் குறிச்சிக்கோங்க.